பயிர்க்கடன், நகைக்கடன், பருவநிலை மாற்றம், பேரிடர் இழப்பு, போதிய மழையின்மை என்று பல்வேறு காரணங்களால் விவசாயத்தை கைவிடும் விவசாயிகளின் எண்ணிக்கை வட மாவட்டங்களில் நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. நிலைமை இப்படி இருக்க, குறைந்த நாட்களில் அதிக விளைச்சல் தரும் உயர் ரக நெல் பயிர்களை விதைத்து ரிஸ்க் எடுக்கிறார் நெல்லையைச் சேர்ந்த இளம் தலைமுறை விவசாயி.
இப்போ வந்து basmati rice வந்து நாங்கள் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நாங்கள் சாம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு கிலோ மட்டும் வச்சு இப்போதைக்கு அரை ஏக்கர் மட்டும் நட்டுருக்குறோம். இது வந்து எங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து நிறைய நடலாங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம். இதை நாங்கள் வந்து எதுக்காக நட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வழக்கமாக நடுற நெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிக லாபம் கொடுக்காது. அதனால வந்து நம்ம இப்போ வந்து விவசாயிகள் வந்து பெரும்பாலும் நஷ்டமாயிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, நம்ம புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து இந்த basmati rice வந்து நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் தென்மேற்கு பருவமழை மூலம் கார் சாகுபடியும் வடகிழக்கு பருவமழை மூலமாக பாசன சாகுபடியும் என்று இருபோக விளைச்சல் நடைபெறும் மாவட்டம். ஆனாலும் கடந்த பத்து ஆண்டுகளாக தென்மேற்கு பருவமழை போதிய அளவு இல்லாததால் கார் சாகுபடி மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே நடைபெற்றது. இப்படியான சூழலில்தான் வட மாநிலங்களில் மட்டும் விளைவிக்கப்படும் பாஸ்மதி அரிசியை திருநெல்வேலி மாவட்டத்தில் முதன் முதலாக விதைத்து ரிஸ்க் எடுத்திருக்கிறார் விவசாயி தங்கராஜ்.
நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து அதிகமாக விவசாயம் பண்ணி நல்ல லாபம் கொடுத்துச்சு அப்படின்னா மற்ற விவசாயிகளுக்கு வந்துட்டு நாங்கள் இதை வந்து ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இருக்கிறோம். இந்த basmati rice வந்து நூற்றி இருபது நாள் பயிர் வந்து அது வந்து இது வந்து பெரும்பாலும் வந்து வட மாநிலத்தில் மட்டும் தான் அது விளைய வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம மாநிலத்திலையும் சரி விளைய வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சாம்பிள் தான் நாங்கள் அதை வந்து பயிர் பண்ணியிருக்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டம் திருவேங்கடநாதபுரம் அருகே உள்ளது பாடகசாலை என்னும் சிறு கிராமம். வழியெங்கும் வயல்வெளிகள், அதன் இடையில் ஒரு கிராமம் என்று அமைந்திருக்கும் இந்த கிராமத்தில் சுத்தமல்லி கால்வாய் மூலம் விவசாயம் நடைபெற்று வருகிறது. நாட்டு சம்பா, பூம்பாலை, கல்மணவாரி, கிச்சடி சம்பா, வரிச்சம்பா, வெள்ளை செம்பா, கவுனி, கருங்குருவை இவை எல்லாமே இயற்கையாக அதிக பலன்களை கொண்டது. ஆனால் விளைச்சல் நாட்கள் அதிகம் எடுத்துக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் விளைச்சலும் குறைவாகத்தான் இருக்கும். பழமையான நெல் ரகங்களை இதுவரை விதைத்து அறுவடை செய்து வந்த நாங்கள் இப்போது வட மாநிலங்களில் மட்டுமே விளைந்து வந்த பாஸ்மதி ரக நெல்லை எங்கள் சிறு கிராமத்தில் விதைத்திருக்கிறோம். பயிரிட்ட எண்பத்தைந்து நாட்களில் நல்ல விளைச்சல் தந்திருக்கிறது. இன்னும் நாற்பது நாட்களில் அறுவடை முடிந்து விற்பனைக்கு செல்லும் போது மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது என்கிறார் விவசாயி தங்கராஜ்.
ஃப்யூச்சரில் வந்துட்டு நாங்கள் ஆர்கானிக் விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன். அதாவது ரசாயன உரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு முத கொண்டு நிறைய நோயெல்லாம் வரதுனால ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறோம்.
சமீபத்தில் விடுதலை நாள் விழாவில் நெல்லை மாவட்ட ஆட்சியரின் கையால் சிறந்த விவசாயி என்ற பரிசும் பெற்றிருக்கிறார் தங்கராஜ். சாதாரண அரிசியை விட நான்கு மடங்கு பெரியது இந்த பாஸ்மதி அரிசி. ஒரு ஏக்கரில் அம்பை பதினாறு, ஐஆர் இருபது போன்ற ரகங்களை விதைக்கும் போது முப்பது முதல் முப்பத்தைந்து மூட்டை நெல் கிடைக்கும். ஒரு மூடையில் எழுபத்தைந்து கிலோ நெல் இருக்கும். இதற்கான மதிப்பு என்பது தொள்ளாயிரம் ரூபாய் வரை கிடைக்கும். ஆனால் பாஸ்மதி அரிசியை விற்பனை செய்யும் போது ஒரு மூட்டைக்கு நான்கு மடங்கு வரை லாபம் கிடைக்கும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். தற்போது எண்பத்தைந்து நாட்களில் நல்ல வளர்ச்சி கண்டிருக்கும் இந்த பாஸ்மதி ரக நெல் இன்னும் ஒரு மாதத்தில் சரியாக அறுவடை செய்யப்பட்டால் விவசாயிகளுக்கு லாபகரமான நம்பிக்கையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை என்கின்றனர் விவசாயிகள்.